வெளி உலக தொடர்பின்றி தனிமை சூழலில் அமைந்திருக்கும் தீவுகளுக்கு பயணம் மேற்கொண்டு அங்கு பொழுதை இனிமையாக கழிப்பதற்கு பலரும் விரும்புகிறார்கள். அங்கு நிலவும் அமைதியான சூழலும் சாகச நீர் விளையாட்டுகளும் இயற்கை அழகும் பயண ஆர்வலர்களை ஈர்க்கும் அம்சங்களாக இருக்கின்றன. இந்தியாவை பொறுத்தவரை தீவு என்றால் அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவுகள் பலருக்கும் சட்டென்று நினைவுக்கு வரும். இவைகளை தவிர்த்து தனித்துவமான பயண அனுபவங்களை வழங்கும் தீவுகளும் இங்கு இருக்கின்றன. அவற்றுள் சில உங்கள் பார்வைக்கு. சோராப் தீவு கோவாவில் உள்ள மண்டோவி ஆற்றில் அமைந்துள்ள தீவாகும். இது பல்லுயிர் பெருக்கம் கொண்ட உயிரினங்கள் வசிக்கும் இடமாகவும் அறியப்படுகிறது. இங்கு சலீம் அலி பறவைகள் சரணாலயம் அமைந்திருக்கிறது. இங்கு வெளிநாட்டு பறவைகள் ஏராளம் உலா வரும். அதனால் உலகம் முழுவதும் இருந்து பறவை ஆர்வலருக்கு ஈர்க்கும் தீவாக விளங்குகிறது. அத்துடன் அழகிய நிலப்பரப்பையும் அமைதியான சூழலையும் கொண்டிருப்பதால் சுற்றுலா பயணிகளை வரவழைக்கிறது. தீவார் தீவு கோவாவில் உள்ள மண்டோவி ஆற்றின் நடுவில் உள்ள இன்னொரு தீவு இது. கோவாவின் பரபரப்பான கடற்கரை சூழலுக்கு மாற்றாக நிசப்தமான இடத்தை தேடுபவர்களுக்கு இந்த தீவு சிறந்த தேர்வாக அமையும். இன்னும் சில தீவுகள் இங்கு இருக்கின்றன. எனினும் இதுதான் பெரிய தீவாக விளங்குகிறது. இங்கு பயணிப்பது மாறுபட்ட அனுபவத்தை வழங்கும். இதன் இயற்கை அழகும் அங்குள்ள பாரம்பரிய கட்டுமானங்களும் மனதை வசீகரிக்கும். இங்கு நடைபெறும் பொண்டோரம் திருவிழா பிரசித்தி பெற்றது. டையூ குஜராத் மாநிலத்தின் கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள டையூ தீவு போர்ச்சுகீசிய பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக காட்சியளிக்கிறது. அதற்கு சாட்சியாக போர்ச்சுகீசியத்தில் கட்டப்பட்டுள்ள கோட்டை இன்றும் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. எனினும் கடல் அரிப்பு காரணமாக சில பகுதிகள் சிதிலமடைந்துள்ளன. பழமையான தேவாலயமும் பொலிவு மாறாமல் வீற்றிருக்கிறது. வரலாற்றுடன் தொடர்புடைய இடமாக இருந்தாலும் அமைதியான கடற்கரை சூழல் சுற்றுலா பயணிகளை தன்வசப்படுத்துகிறது. மஜூலி அசாம் மாநிலத்தின் வழியாக பாயும் பிரம்மபுத்திரா நதி அமைந்துள்ள தீவு இது. இதுதான் உலகிலேயே மிகப்பெரிய நதி தீவாக அறியப்படுகிறது. கின்னஸ் உலக சாதனை பட்டியலிலும் இடம் பிடித்து இருக்கிறது. இந்த மஜூலி தீவு முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. தெற்கு பகுதியில் பிரம்மபுத்திரா நதியும் வடக்கு பகுதியில் பிரம்மபுத்திராவின் கிளை நதியான கோட்குடியா கட்டி ஆறும் பாய்ந்தோடுகிறது. இந்த தீவில் தியோரி மற்றும் சோனோவோல் கிச்சோரி பழங்குடியினர் மக்கள் வசிக்கின்றனர். நூத்தி நாற்பத்தி நாலு கிராமங்களை கொண்ட இந்தியாவின் முதல் தீவு மாவட்டமாகவும் இது விளங்குகிறது. இங்கு நடைபெறும் திருவிழாக்கள் அசாமின் பாரம்பரிய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும். பாம்பன் தீவு இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் இந்த தீவு அமைந்துள்ளது. ராமேஸ்வரம் தீவு என்று அழைக்கப்படுகிறது. இந்த தீவை பிரதான நிலப்பகுதியுடன் இணைக்கும் பாம்பன் பாலம் பிரபலமானது. இதன் வழியே கடல் அழகை ரசித்தபடி பயணிப்பது அலாதி ஆனந்தத்தை அளிக்கும். இங்கு அமைந்திருக்கும் ராமநாத சுவாமி கோயில் வரலாற்றுடன் தொடர்புடையது. ஆன்மீக ரீதியாகவும் சுற்றுலா ரீதியாகவும் பலரை ஈர்க்கும் இந்தியாவின் முக்கியமான தீவாக விளங்குகிறது.